மோசடி செய்யும் எண்ணம் முறியடிக்கும் அல்லது காலம் தாழ்த்தும் வகையில் இருத்தல் வேண்டும். சூழ்நிலை சான்று வழியாக தான் அத்தகைய எண்ணத்தை மெய்ப்பிக்க முடியும். இது வழக்கின் சூழ்நிலைகளை விவரங்களை பொறுத்ததாகும். பிரிவு 53 கடனாளர்கள். பிரிவு 53 கடனாளர்களை முறியடிக்கவும் அல்லது காலம் தாழ்த்த என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கடனாளர்களின் உரிமைகளை முறியடிக்க கூடியதாக இருக்க வேண்டும் அல்லது கடனை செலுத்துவதில் காலதாமதமாக்கக்கூடியதாகவோ அது இருக்கும். எடுத்துக்காட்டு, மாதம் 2000 வருமானம் பெறும் ஏ என்ற நபர் 2 லட்சம் மதிப்புடைய வீட்டினை கொண்டிருக்கிறார். அவர் 3 லட்சம் அளவிற்கு பி, சி மற்றும் டி ஆகியோரிடம் கடன்பட்டுள்ளார். அவர் சொத்தை இ என்பவருக்கு விற்றுவிட்டு முழு ரொக்கத்தையுமே தன்னிடமே வைத்துக் கொள்கிறார். பிரிவு 53இன் கீழ் வழக்காடும் போது தாம் கடனாளர்களை மோசடி செய்யவில்லை என வாதாடுகிறார். எனினும் பி, சி மற்றும் டி ஆகியோர் மாதம் ரூபாய் 500 வீதம் தர தயாராக இருப்பதாகவும் அவர்களுக்கு தனது சம்பளத்தை சப்தி செய்யலாம் எனவும் கூறுகிறார். எனினும் இ-யின் பேரிலான விற்பனையை பி, சி மற்றும் டி தவிர்க்கலாம். எனில் ஏ-யின் செயலானது சொத்தினை காலம் தாழ்த்தும் தன்மை உடையதாக மாற்றுகிறது. மோசடி செய்யும் உரிமை மாற்றங்களில் சாதாரணமாக கீழ்கண்டவாறு ஏதேனும் ஒன்று இடம்பெற்றிருக்கும். உரிமை மாற்றம் ரகசியமாகவும் அவசரமாகவும் செய்யப்படும் செயல். அதாவது உரிமை மாற்றம் என்பது ரகசியமாகவும் அவசரமாகவும் செய்யப்பட்டிருக்கும். மறுபயன் போதுமானதாக இல்லாமை உரிமை மாற்றம் செய்தவரிடமே சுவாதீனம் இருக்கும். மறுபயன் போதுமானதாக இல்லாமல் உரிமை மாற்றம் செய்தவரிடமே இருக்கும். சொத்தின் பெரும்பான்மையான பகுதி உரிமை மாற்றம் செய்யப்பட்டல். சொத்துல பெரும்பான்மையான உரிமை பகுதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். சப்தி அல்லது வழக்கு அல்லது தடை உறுத்தும் கட்டளை மனுவிற்கு பின்பு உரிமை மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். அதாவது சப்தி பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா தடை உறுத்தும் நீதி பேராண்மை போன்றவை செய்யப்பட்டிருக்கும். மறுதளிக்கும் அதிகாரத்தை உரிமை மாற்றம் செய்பவரை கொண்டிருத்தல். மறுதளிக்கும் அதிகாரம் உரிமை மாற்றம் செய்வதை கொண்டிருக்கும். உரிமை மாற்றம் செய்த பின்பு உரிமை மூலம் உரிமை மாற்றம் செய்தவரிடமே இருத்தல் வேண்டும். உரிமை மாற்றம் செய்தவரின் கடன்படுதல் வேண்டும் போன்ற சூழ்நிலை காரணமாக உரிமை மாற்றமானது செயல்பாட்டிற்குள் கொண்டு வர.